நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து வரோம்.
திருவண்ணாமலையிலேருந்து வரீங்க.
ஆமாம்.
இவ்வளோ காலையில் வந்துருக்கீங்க?
நாங்கள் நேற்று நைட்டே வந்துட்டோம்.
நேற்று நைட்டே வந்துட்டீங்களா?
ஆமாம்.
யாருக்கு எதுக்கு வந்தீங்க நேற்று நைட்டு?
தலைவர் பார்க்க.
எந்த தலைவரை பார்க்க வந்தீங்க?
ஆ?
எந்த தலைவரை பார்க்க வந்தீங்க?
இப்போதான்.
அதான் தலைவர் பேர் என்ன?
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
ரஜினி சார் பார்க்க நேற்று நைட்டே வந்துட்டீங்களா?
ஆமாம்.
புத்தாண்டு நிம்மா எல்லாம் கோயிலுக்கு போவாங்க, நீங்கள் என்ன இங்கே வந்துட்டீங்க?
எங்களுக்கு தலைவர் தான் சாமி மாதிரி.
தலைவர் தான் சாமி மாதிரி. பார்த்து என்ன சொல்ல போறீங்க?
ஹாப்பி நியூ இயர் தலைவா. சாமிக்காக சாமி வச்சு எடுத்துகிட்டு வந்தது.
மைக்கை பிடிச்சிக்கோ, காலத்துக்கு.
நான் சாமிக்காக எடுத்துகிட்டு வந்தோம், சாமியில் வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். அண்ணாமலை கோயிலேருந்து, திருவண்ணாமலையிலேருந்து தலைவர் கொடுக்கறதுக்காக வந்துக்கிறோம். இப்போதைக்கு தலைவர்கிட்ட பேசினா போதும்.
அவர் படம்லாம் பார்த்துருக்கியா?
ஆமாம், நிறைய படம் பார்த்துருக்கேன்.
என்ன படம் பார்த்தீங்க?
நான் வேட்டையன் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருக்கேன். வேட்டையன், லால் சலாம், ஜெயிலர், தளபதி, படையப்பா எல்லாமே பார்த்துருக்கேன்.
அவர்கிட்ட எதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு அவர்கிட்ட?
எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. ஸ்டைலு, ஹேர் ஸ்டைலு எல்லாம், அந்த நடை, பேசுறது எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
அதனால நீங்கள் இப்போ அவரை பார்க்கறதுக்காக வந்து நீங்கள் மட்டும் தான் ஃபேன்ஸா?
ஆமாம்.
உங்கள் வீட்டில் வேறு யாராவது ஃபேன்ஸாக இருக்கும்?
எங்கள் அப்பா, நாங்கள் ரெண்டு பேர்.
அப்படியா?
ஆமாம்.
ஸ்கூல்லேருந்து இப்போ சொல்றீங்க, பேசுவீங்களா ரஜினி சார் படம்லாம் பிடிக்கும், அவர் படம்லாம் பார்த்து?
ஆ, சொல்லுவேன். ஸ்கூல்லலாம் சொல்லுவேன்.
Happy new year to all. நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே ரஜினி ஃபேனு. இந்த நியூ இயர் அன்னைக்கு ஃபஸ்ட் டைம் ரஜினி சாரை பார்க்க வந்திருக்கோம். இதே மாதிரி அவர் ஹாப்பியாக, சந்தோஷமாக, ரொம்ப நாள் ஆரோக்கியமாக வாழணும்னு எங்கள் சார்பாக விஷ் பண்ணுறோம். Happy new year to all. Thank you.
இல்லை, புத்தாண்டு அதுமா காலைல எல்லாம் கோயிலுக்கு போவாங்க, வேற எங்கேயாவது போவாங்க. யார் ரஜினி சார் வீட்டுக்கு வந்துட்டீங்களே?
ஆமாம், ரொம்ப நாளாக எவ்ரி இயர் வந்து ரஜினி சார் வந்து எல்லாரையும் பார்க்க வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியும். இந்த டைம் வந்து கண்டிப்பாக பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி பிளானிங்கோட தான் வந்திருக்கோம். காலையிலே சீக்கிரமே எழுந்திரிச்சு கிளம்பி வந்திருக்கோம்.
இப்போ அவர் நடித்த படங்கள் எதை பிடிச்சிருந்துச்சு நீங்கள் ரசிகரா நீங்க எந்த படத்துல வந்து?
இப்போ லாஸ்ட்டாக வேட்டையன் பார்த்தோம், நல்லா இருந்தது. அதுக்கு முன்னாடி ஜெயிலர்.
சின்ன வயசுல இருந்து ரசிகர்.
சின்ன வயசுல இருந்து ராஜாதி ராஜா, அந்த இதுல இருந்து தளபதி
தளபதி. ரீ ரிலீஸ் முதல் கொண்டு பார்த்தாச்சு.
முள்ளும் மலரும்.
இதோ அவங்க ஒருத்தவங்க.
எனக்கு அந்த குழந்தைங்களாம் வச்சுட்டு ராஜாதி ராஜா அந்த அதுல இருந்தே நாங்க பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம் சார்.
இல்லை, அதுக்கடுத்து நிறைய பேர் எம்ஜிஆர், சிவாஜி இந்த கேட்டகரி வரும்போது எனக்கு ரஜினி சார் தான் பிடிக்குது. பர்டிகுலராக என்ன காரணம்? ஸ்டைலா இல்லை?
ஆமா, ரஜினி சாரோட ஸ்டைலு சின்ன சின்ன பசங்கள்ல இருந்து எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம். எல்லாருக்குமே வந்து அவரோட ஃபேஸ் வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃபேஸ்.
இன்னைக்கு அந்த படம் திரும்பி ஏதாவது டிவியில் பார்த்தா போக பிடிக்காது. அப்படி திரும்பி பார்த்துட்டு போனால் எந்த மாதிரி படம் சொல்லுவீங்க?
பாட்ஷா.
ஓகே, அது அவர் படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட படங்களுக்கு மேலே நிறைய மெசேஜ் சொல்ல ஆரம்பிச்சார் பாஷா. அதுக்கப்புறம் இப்போ வர படங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பப்ளிக் மெசேஜ் சொல்ல ஆரம்பிச்சார். அதில் வந்து என்ன புடிச்சிருக்கு அவர்கிட்ட? அவரோட அரசியல் அந்த மாதிரி சீன் என்ன பிடிச்சிருக்கு? இல்லை, நிறைய மெசேஜ் சொன்னார்ல, இப்போ எட்டு எட்டா பழசா வாழ்க்கை பிரிச்சு அந்த மாதிரி ஸ்டைல் பண்ணிக்கிட்டு வந்து நிறைய பப்ளிக் மெசேஜ் சொல்ல ஆரம்பிச்சாரு.
ஆமா ஆமா.
அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
அவரோட கருத்துக்கள் என்னைக்குமே வந்து எல்லாருக்குமே காமனா பொருந்துற மாதிரி இருக்கும் சார். அதனால எப்பயுமே அவரோட இதை நாங்க ஃபாலோ பண்ணுவோம்.
அவருக்கு வந்து கரெக்டான பேர் அப்படின்னா யார் நினைப்பீங்க? ராதா நினைப்பீங்களா? அப்படியே நினைச்சு
ராதா பெஸ்ட் எங்களுக்கு. ஆமா, ரஜினி ராதாவோட காம்பினேஷன் எப்பயுமே ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி, இன்னைக்கு வந்து வீட்டில் இருக்கிறாரு, நிறைய பேர் வந்து ஏமாந்து போயிருப்பாங்க. இல்லை, இன்னைக்கு இருக்கிறாரு, பார்க்க போறோன்ற எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம், ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. சீக்கிரமே அவர் வர்றதுக்கு முன்னாடி வந்துடும் சொல்லிட்டு டீ கூட குடிக்க போகாம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை, நீங்க ரசிகர் வந்தீங்க, இவங்க ஏன் கூட்டிட்டு வந்தீங்க?
அதான்
எங்க வீட்டுக்காரங்க பெரிய ரசிகராச்சே, அவங்க தானே கூட்டிட்டு வந்திருக்காங்க.
இல்ல, இவங்க ரஜினி ஃபேன், அங்க அப்படியே கேமரா ஃபோக்கஸ் பண்ணுங்க.
அப்படியே அவங்கள கொஞ்சம் காட்டுங்க.
ஆமா, எங்களை விட அவர் தான் பெரிய ரஜினி ஃபேன். அவர் மூலமா தான் அவங்க எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட், அதனால அவங்க மூலமா தான் வர முடிஞ்சது. ஸோ அவங்க தான் கூட்டிட்டு வந்தாங்க எங்களை.
Okay sir.